Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. த்ரீ ஃபோர் டேஸாகவே என்னால் வீடியோ வந்து போட முடியல. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, வாய் ஓயாத இருமலாக இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி நம்மளால் வீடியோலாம் வந்து போட முடியும், வாய்ஸ் கொடுக்க முடியும்? ஸோ அதனால தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் திரும்ப வந்துட்டேன். ஸோ இனிமேல் கண்டினியூவாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். சரி வாங்க, ட்ராமாக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு போய் பார்த்துடலாம். ஸ்டார்டிங் சீனில் அன்னிக்காரிங்களை தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிச்சனில் ரோஹிணி வந்து குடிக்கிற ஜூஸில் இந்த மாதிரி மிளகாத்தூளை கலந்துருவாளுங்க. அந்த ஜூஸ் ஏற்கனவே சிவப்பு கலரில் இருக்கிறதுனால அது பெருசாக யாருக்கும் தெரியாது. உடனே எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து ரோஹிணிக்கு வந்து தெரிஞ்சிரும், இவங்க வந்து ஏதோ ஒரு பொருளை கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து இவ என்ன பண்ணுறா, ஒரு கேம் மாதிரி வந்து விளையாடுறா. இந்த மாதிரி எல்லா ஜூஸ் கிளாஸையும் கொடுங்க, நம்ம வந்து ஒரு கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸ் கிளாஸ் எல்லாத்தையுமே ஒன்றுக்கு பின்னா ஒன்றுக்கு பின்னா மாற்றி வச்சிடுறா. அதுக்கப்புறம் ஒத்து ஒத்தவங்களுக்கா அந்த கிளாஸ் ஜூஸை வந்து கொடுக்குறா. கடைசியில் அன்னிக்காரிங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஜூஸ் எடுத்து கொடுக்குறா. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஐயோ, நம்ம வந்து கலக்குன அந்த மிளகாத்தூள் போட்டு கலக்குன அந்த ஜூஸ் வந்து யாருக்கிட்ட போணுச்சுன்னே தெரியலையே, ஒருவேளை நம்மகிட்டயே வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாளுங்க. உடனே ரோஹிணி வந்து சிரிச்சுக்கிட்டு, ஆ குடிங்க அண்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. எல்லாருமே குடிக்கிறாங்க. அதோட உமா ஃபர்ஸ்ட் குடிக்கிறா. குடிச்ச உடனே அவளுக்கு வந்து எதுவும் ஆகலாம், நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குடிக்கிறா. உடனே பவிக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ, இவளுக்கும் அந்த ஜூஸ் வரல அப்படின்னா அப்ப நமக்கு தான் வந்திருக்கும், இப்போ என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு டக்குன்னு அந்த கிளாஸை கீழே போட்டு உடைக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடுறா. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு எல்லாரும் கேட்டா, இல்ல கை தவறி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறா. ரோஹிணிக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கு. நல்லா வேணும், என்னையா மாட்டி விட பாத்தீங்க, இப்போ உங்களை எப்படி மாட்டி விட்டேன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி மனசுல யோசிக்கிறா. அதுக்கப்புறம் இங்க ரெண்டு அன்னிக்காரங்களும் கிச்சன்ல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாரு பவி, உன்னாலதான் நான் என்னை மட்டும் மாட்டிக்க பார்த்தேன், நீ எதுக்கு வந்து இந்த மாதிரி தேவையில்லாத பிளான்லாம் போடுற அப்படின்னு கேட்க, எனக்கு என்ன தெரியும் அந்த ரோஹிணி வந்து இவ்வளவு கிரிமினலா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை வந்து அவளுக்கு கொடுக்கலான்னு பார்த்தா நமக்கே திருப்பி விட்டுட்டா அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்க. கரெக்டா அந்த இடத்துக்கு ரோஹிணி வரா கெத்தா. என்ன நீ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் முட்டாள்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா? நீங்க ரெண்டு பேரும் அந்த ஜூஸ்ல மிளகாத்தூள் கலக்குனதை நான் பார்த்தேன், அதனாலதான் அது உங்களுக்கு திரும்பி கொடுத்தேன், இனிமே என்கிட்ட இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கெத்தா சொல்றா. அப்பதான் பவி சொல்றா, அந்த பாரு நீ எவ்வளோ கேவலமான ஒரு வேலை பண்ணியிருக்க அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சியா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே ரோஹிணிக்கு ஒண்ணுமே புரியல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டா, நீ வந்து நாங்க ரெண்டு பேரும் முகத்துக்கு பூசுற கிரீம்ல ஏதோ ஒரு பொருளை தடவி இருக்க, அதனால தான் எங்களுக்கு அலர்ஜி வந்துங்கிற விஷயம் வந்து எனக்கு நல்லாவே தெரியும். அதை வந்து சீமா இருக்கால உன்னோட அக்கா, அவ வந்து எங்க கிட்ட வந்து சொல்லிட்டா, புரியுதா அப்படிங்கிற மாதிரி மாட்டி விட்டுட்டு போனோம்னா இவளுக்கு மூஞ்சி வாடி போயிடுது. என்னடா அது, இந்த விஷயத்த அக்கா எப்படி இவங்க கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அதிர்ச்சியாகி பார்த்துட்டு இருக்கா. அதோட அடுத்த நாள் ஆகுது. நம்மளோட ரோஹிணி ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருக்கா. அப்ப வந்து இங்க சீமா எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு பண்ணிட்டு அப்பதான் வந்து ரோஹிணிட்ட வந்து பேசுறதுக்கு வரா. உடனே வந்து ரோஹிணி வந்து ரொம்ப கோவத்துல கத்த ஆரம்பிச்சிடுறா. போதுக்கா நிறுத்துங்க, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி நடிக்க போறீங்க, எப்ப பார்த்தாலும் என்னை பத்தி எல்லார்ட்டையும் தப்பு தப்பா சொல்றது தானே உங்களோட வேலை அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்ன ரோஹிணி என்ன சொல்லிட்டு இருக்க, நீ வந்து என்னோட தங்கச்சிமா, உன்னை போய் நான் ஏன் மத்தவங்கள்ட்ட தப்பா சொல்ல போறேன் அப்படின்னு கேட்டா, ஆமா நான் உங்ககிட்ட வந்து என்ன சொன்னேன், அந்த கிரீம்ல வந்து ஏதோ ஒரு பொருளை கலந்தது வந்து எனக்கு அவ்வளவு கோவம் வந்துச்சு, அதனால நான் பண்ணேன், அது நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தானே தெரிஞ்ச ஒரு விஷயம், அதை வந்து அன்னிக்காரியங்கள்ட்டயே போய் நீ சொல்லியிருக்கல, நீ எப்படி வட்ட ஒரு ஆளுன்னு எனக்கு உண்மையா தெரியல, எனக்கு அவ்வளவு கடுப்பாகுது உன்னை பார்க்கும்போது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா பேசிடுறா. உடனே வந்து சீமாக்குமே கோவம் வருது. இந்த பாரு ரோஹிணி, நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்க தெரியுமா, அது பெரிய தப்பு, அதுக்காக நீ மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்ன, வேற வழியே இல்லாம நான் வந்து அன்னிக்காரங்கள்ட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டேன், என்னோட தங்கச்சி பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு, மத்தபடி நான் உன்னை வந்து போட்டு கொடுக்கணுங்கிற மாதிரிலாம் நான் பண்ணல, ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு கேட்க, இந்த பாருங்கக்கா, நீங்க இந்த வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்கும் முன்னாடி ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்கணும், அதுதானே உங்களோட ஆசை, நான் கெட்டவ மாதிரி இருக்கணும் அதுதானே எனக்கு தெரியும், இப்பதான் உங்களை பத்தி நான் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சக்கா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பேசிடுறா. இப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. கடைசியில ரெண்டு பேருமே கோவத்துல அப்படியே வந்து மறுபடியும் சண்டை போட்டு பேசிக்காம போயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பாட்டியும் சின்ன பாட்டியும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா மறுபடியும் ரெண்டு பேரும் சண்டை போட்டாளுங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதோட நைட்டும் ஆயிடுது. இங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துடுறாங்க. எல்லாருக்கும் வந்து ரோஹிணி சீமா தான் பரிமாறிக்கிறாங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே இல்லை. அப்பதான் வந்து ரோஹிணி உட்காந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொன்னா உடனே அவ வந்து எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவ பட்டு ரூமுக்கு போயிடுறா. இதை பாக்குற சீமாக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவ ரொம்ப கோவத்துல இருக்கா போல, நம்ம தான் அவளுக்கு சமாதானப்படுத்தி ஊட்டி விடணும், இப்படி தானே நம்ம எப்போதும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய விஷயத்தெல்லாம் யோசிச்சு பாக்குறா. இப்படிதான் ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்தா ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி ஊட்டிப்பாங்க சாப்பாடை. ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு தன்னோட தங்கச்சிக்கு சாப்பாடை எடுத்துட்டு போறாள். அப்ப ரோஹிணி ரூம் கிட்ட போயிடுறா. அங்க ஏதோ சவுண்டு கேக்குது, ஐயோ யாரோ இருக்காங்க போல, கொஞ்சம் லேட்டா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போயிடுறா. அங்க பார்த்தா ரோஹிணி ரூம்ல சின்ன பாட்டி தான் உட்காந்துட்டு இருக்கு. சாப்பாடை எடுத்து வச்சுட்டு, என்ன பாட்டி நீங்களா அப்படின்னு கேட்டா, ஆமாம்மா உனக்காக தான் உட்காந்துருக்கேன், நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டோம், ஆனா நீ மட்டும் சாப்பிடவே இல்லை, இந்தா கொஞ்சோண்டு சாப்பிடு அப்படின்னு சொல்ல, இல்ல எனக்கு வந்து பசிக்கல பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எனக்கு தெரியும், நீ வந்து மனசுல ஏதோ ஒரு விஷயத்த போட்டு குழப்பிட்டு இருக்க அப்படி தானே, நீ வந்து அதெல்லாம் வந்து யோசிக்காத, ஃபர்ஸ்ட் சாப்பிடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது, இல்ல அக்கா வந்து சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, நான் அக்கா கூடயே போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்ல, என்ன சீமாவாயா சொல்ற, சீமா வந்து இப்பதான் வந்து என்னோட அக்கா வந்து அவளுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, நல்லா வந்து சாப்பிட்டுட்டா, அதனால நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னா அவளுக்கு ஒரு மாதிரி மூஞ்சி வாடி போயிடுது. என்ன சொல்றீங்க, அக்கா சாப்பிட்டுட்டாங்களா, அதுவும் என்ன விட்டுட்டு அப்படின்னு கேட்க, ஆமா நீ எந்த காலத்துலமா இருக்க, உன் அக்காலாம் நல்லா சாப்பிட்டுட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே தான் இவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. வேற வழியே இல்லாம அவளும் சரி சொல்லிட்டு சாப்பிட்டுடுறா. அதோட இங்க சீமா ரூம்ல வந்து வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்கும்போது அங்க வந்து பாட்டி வருது. சீமா என்னம்மா யோசிச்சுட்டு இருக்க, நான் வந்து கவனிச்சேன், எங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு நீ வந்து சாப்பிடாம வந்துட்டல, இந்தா சாப்பிடு, நானே உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமா வந்து கூப்பிடுறாங்க. அப்பதான் அவ சொல்றா, இல்ல பாட்டி இந்த மாதிரி வந்து ரோஹிணியும் சாப்பிடாம இருந்தா நான் அவள் கூட சேர்ந்தே சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, என்ன ரோஹிணிய சொல்ற, ரோஹிணி வந்து இப்பதான் வந்து நல்லா சாப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே இல்லையே என் தங்கச்சி அப்படிலாம் வந்து என்னை விட்டுட்டு சாப்பிட மாட்டா, ஆஹ் நீங்க வேணா பாருங்க அவ என்னை கூப்பிடறதுக்கு வருவா அப்படிங்கிற மாதிரிலாம் பேச, இல்லம்மா இப்பதான் என்னோட தங்கச்சி இருக்கால சின்ன பாட்டி, அவ தான் வந்து போய் அவளுக்கு சாப்பாடு கொடுத்தா அவளும் வந்து நல்லா சாப்பிட்டுட்டாளே அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும், அதாவது பாட்டி வந்து ஆஹ் சீமாட்டையும் சின்ன பாட்டி வந்து ரோஹிணிட்டையும் நல்லா கொளுத்தி போட்டுடுறாளுங்களா. உடனே இவங்க ரெண்டு பேரும் அதை நம்பிடுறாளுங்க. ஐயோ இந்த மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு நீ சாப்பிட்டமான்னு சொல்லிட்டு பாட்டியும் அந்த இடத்த விட்டு போயிடுது. கிரிமினலா சிரிச்சுக்கிட்டு. உடனே சீமாக்கு மனசே சரியில்லை. சாப்பாடு அப்படியே வச்சுக்கிட்டு ரோஹிணி எப்படி நம்மளை விட்டுட்டு சாப்பிட்டா, அப்ப ரொம்ப மாறிட்டா அவ கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப புலம்பிக்கிட்டே வந்து இருக்காங்க. அதோட வந்து அடுத்த நாள் ஆகுது. அதோட இங்க சீமா ரோஹிணி ரெண்டு பேரும் கிச்சனுக்கு வந்துட்டு எப்போதும் போல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க, ஆனா பேசிக்கவே மாட்டாங்க. மனசுக்குள்ள ஆயிரம் குழப்பங்கள் இருக்கு, எல்லாத்தையும் மனசுலாக்கி வச்சுட்டு தான் இருக்காங்க. அப்ப ரோஹிணி வந்து எதை எடுக்கிறதுக்கு போவா. அப்ப சீமா வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும் போது டக்குன்னு மயக்க போட்டு அந்த இடத்துலயே கீழே விழுந்துடுறா. உடனே ரோஹிணிக்கு ரொம்ப பயமாயிடுது. அக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்பி பாக்குறா, எந்திரிக்கவே மாட்றா. அதுக்கப்புறம் இவளுக்கு ரொம்ப பயந்து கத்த ஆரம்பிக்கிறா, அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அவ கொஞ்சம் சுய நினைவுக்கு வர ஆரம்பிக்கிறா. உடனே அவளை கூட்டிட்டு ரூம்ல போய் படுக்க வைக்கிறா. அப்பதான் அவளும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிடுறாளா. அப்பதான் இவ ரூமை வந்து பார்க்கும்போது சோஃபாக்கு அடியில சாப்பாடு வந்து அப்படியே இருக்கு. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் கீழே குனிஞ்சு பாக்குறா. ரொம்ப ஷாக் ஆயிடுது. அப்பா அக்கா நைட்ல இருந்து சாப்பிடவே இல்லையா, அதனாலதான் இப்படி மயக்க போட்டு விழுந்துட்டாங்களா, ஆனா சின்ன பாட்டி என்கிட்ட சாப்பிட்டாங்கன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கண்டதையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப இது எல்லாத்தையுமே ஆஹ் ரூமுக்கு வெளியில இருந்து சின்ன பாட்டி பாத்துருது. ஐயையோ நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோமே, நம்ம தானே வந்து சீமா வந்து சாப்பிட்டுட்டான்னு சொன்னோம், இப்ப இந்த ரோஹிணி நம்மள சும்மா விட மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு உடனே வந்து அவங்களே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் இந்த பாருமா, ஆஹ் நீ வந்து எதுவும் நினைச்சுக்காத, சீமா வந்து இப்படி மயக்கப்பட்டு விழுவான்னு எனக்கு தெரியாது, நான் வந்து உனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவளுக்கும் சாப்பாடு கொடுத்தேன், அவளும் சாப்பிடுற மாதிரி இருந்தா, நீங்க போங்க அப்படின்னு சொன்னாமா, நானும் சாப்பிட்டுட்டான்னு நம்பிட்டு தாம்மா உன்கிட்ட வந்து கொடுத்தேன், ஆனா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமாவை போட்டு நடிக்குது. அதையும் ரோஹிணி நம்ப தான் செய்யறா. சரி பரவாயில்ல பாட்டி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. அதோட அந்த இடத்த விட்டு போக இங்க வந்து ஆஹ் சீமா பக்கத்துல ரோஹிணி உட்கார்ந்துருக்கா. அப்ப பிரேம் வந்துடுறான். அவன் வந்துட்டு பதறி அடிச்சுட்டு சீமா என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறான். இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கே கஷ்டமா இருக்கு, நம்மளால தானே அக்கா இந்த நிலைமையில இருக்கான்னு சொல்லிட்டு. அப்ப வந்து மொத்த குடும்பமும் அங்க வந்துருது. பாட்டிக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது என்ன ஆயிருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாட்டிட்ட கண்ணால கேட்க அவங்க வந்து சோஃபா கடியில இருக்கிற சாப்பாடை கட்டுறாங்க. அப்பதான் பாட்டிக்கு புரியுது, அடிப்பாவி சீமா, நீ வந்து நான் கொடுத்த சாப்பாடு சாப்பிடவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிக்கிட்டு எதுவுமே கண்டுக்காத மாதிரி இருக்கு. என்னம்மா சீமா என்னாச்சு, ஏன் வந்து மயக்க போட்டு விழுந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். இங்க வந்து நம்மளோட சீமாவும் முழிச்சிடுறா. அவ ரோஹிணியை பார்த்துட்டு இருக்கா. ரோஹிணிக்கு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் ஆகுது. எதுவுமே சொல்லாம அந்த இடத்த விட்டு போயிடுறா. நம்மளோட சீமாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ என்னடா இது, நம்ம வந்து ஒரு வாறுதலா கூட எந்த வார்த்தையும் பேசாம போயிட்டாலே, இன்னும் கோவத்துலதான் இருக்கா போலங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த பாட்டுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.